Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். உலகநாயகன் Kamalhaasan Thuglife படத்துக்காக அவருடைய பகுதிகளை வந்து 95% முடிச்சிட்டாரு. இன்னும் 5% தான் இருக்கு. அதையும் இந்த மந்த் எண்டுக்குள்ள முடிச்சிடுவாரு. ஆகஸ்ட் 21, 22, 23 அந்த தேதிகளில் வந்து கட்சி மீட்டிங்கு பிளஸ் இது நம்ம ராஜ்கமல்ல இருக்கக்கூடிய ஆபீஸ் பேரர்ஸ் அவங்களோட மீட்டிங்லாம் வைக்கிறாரு. அது முடிச்சதுக்கு அப்புறமாக இந்த மந்த் எண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறமா அவர் அமெரிக்கா புறப்பட போறாரு. இந்த படப்பிடிப்பை முடிச்சுட்டு தக் லைஃபை முடிச்சு கொடுத்துட்டு அமெரிக்கா போறாரு. அதுக்கு முன்னாடி எல்லாரையும் கூப்பிட்டு மீட்டிங்கும் போடுறாரு. ஸோ அவர் ஏஐ கத்துக்கிறதுக்காக இந்த ஏஜ்லயும் கத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தோட அமெரிக்கா கிளம்புகிறார் உலகநாயகன். ஸோ இந்த வீடியோல நம்ம மெயினா வந்து உலகநாயகன் பிளான் பண்ணி, அதாவது வராத படங்கள் என்னென்னலாம் ஐடியா இருந்தது, அதுல வராத படங்கள் எனக்கு தெரிஞ்ச படங்களை நான் லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். அதுல இல்லாததை நீங்க சொல்லுங்க. உலக நாயகன் Kamalhaasan அவர்கள் வந்து அறிவிச்சு வெளிவராத படங்கள், அதாவது எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை நான் சொல்றேன். தெரியாத பல விஷயங்கள் இருக்கும். வேற யாரும் தெரிஞ்சவங்க இருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு ஞாபகம் இருக்கிற வரையும் நான் சொல்றேன். முதல்ல வந்து டாப் டக்கர் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க ஒரு படத்துக்கு. டாப் டக்கர்னு பேர் வச்சு ஒரு 10,000 அடி 5,000 அடி எடுத்திருப்பாங்க. அது வந்து கைதியின் டைரி மாதிரியே, சாரி சிகப்பு ரோஜாக்கள் மாதிரியே வருதுன்னு சொல்லிட்டு அந்த டாப் டக்கரை வந்து பேரை மாத்தி எடுத்த படம் தான் ஒரு கைதியின் டைரி. ஸோ முதல்ல அந்த டாப் டக்கர் அது வந்து கைவிடப்பட்ட படம். அதே மாதிரி அமிதாப் பச்சன் வந்து உலகநாயகன் Kamalhaasan ஓட ஒரு படத்துல நடிக்கிறாரு. Kamalhaasan வந்து பேஷண்டா இருக்காரு, அமிதாப் பச்சன் டாக்டரா இருக்காரு. கதைப்படி Kamalhaasan வந்து செத்தாருன்னா, கதைப்படி சாகணும். அவர் செத்தாருன்னா எல்லா பேரும் கமலுக்கு தான் கிடைக்கும். ஒருவேளை அவர் சாகாம உயிர் பிழைச்சிட்டாருன்னா அந்த கதைப்படி கதை ரொம்ப வீக்கா போயிடும், படம் ஓடாது. ஸோ இதனால ஒரு 10,000 அடி எடுக்கப்பட்ட அந்த படத்தை வந்து அமிதாப் பச்சன் வந்து ஒரு சவுத் இந்தியாலேருந்து வந்த ஒரு ஆளுக்கு வந்து பேர் கிடைக்கிறதா, நான் எவ்வளவு பெரிய ஆள் இங்க, அப்படி நான் பேர் கிடைக்க விட மாட்டேன், அந்த படத்தையே டிராப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த படத்தை டிராப் பண்ணிட்டாங்க. இது வந்து கே பாக்கியராஜ் ஒரு பேட்டியில சொன்னார், பார்த்திருப்பீங்க நீங்களாம். அதுக்கப்புறம் கிராஃப்தார்ல சேர்ந்து நடிச்சாங்க ஒரு படத்துல. பட் கைவிடப்பட்ட படம் இந்த படம் தான். அதாவது என்ன சொல்றது, அந்த அந்த ஸ்டில் எல்லாம் கூட வந்திருந்தது இதுல. அமிதாப் பச்சன் அண்ட் Kamalhaasan படம். கிராஃப்தார் கிடையாது, அது கிராஃப்தார் வேற படம். இது வந்து கைவிடப்பட்ட படம், 10,000 அடி எடுத்து நிப்பாட்டின படம். இது வந்து இவருக்கு அப்படி பண்ணாருன்னு சொல்லுவாங்க. என்ன சொல்றது, இவர் அமிதாப் பச்சன் தன்னை வந்து நிலைநிறுத்திக்கிறதுக்காக அப்படி பண்ணாரு அப்படின்னு சொல்லுவாங்க. திருப்பி இப்ப கல்கியில ஒன்னா நடிச்சிருக்காங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து வர்ற காட்சி இல்லையே ஒழிய இது வந்து ஷெல்வ்டுன்னு சொல்லுவாங்கல்ல, this film was shelved after. ஏன்னா 10,000 அடி எடுத்துட்டு ஒரு படத்தை நிப்பாட்டுறாங்க, இன்னும் கொஞ்சம் எடுத்தா படமே முடிஞ்சிருக்கும். பட்டு அது அப்படிதான் ஆச்சுன்னு வைங்களேன். அந்த படத்தை வந்து அப்படிதான் நிப்பாட்டினார் இவர் அமிதாப் பச்சன். அன்னைக்கு அவர் பெரிய ஆளா இருந்தாரு, பெரிய சூப்பர் ஸ்டார் அவரு. ஸோ அதுதான் காரணமா அமைஞ்சது. அந்த படத்தோட பேர் வந்து கபர்தார். அந்த படம் தான் டிராப் ஆன படம். ஸோ அதுக்கப்புறம் Marudhanayagam நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த படம் ஆரம்பிக்கப்பட்டு 1 கோடி ரூபாய்க்கு மேல Kamalhaasan அவர்கள் செலவு பண்ணி நிறைய படப்பிடிப்புலாம் நடத்தினதுக்கு அப்புறம் அந்த பொக்ரான் அணுகுண்டு வெடிச்சதுனால அவருக்கு வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய ஃபைனான்ஸ் வராம போச்சு. இந்தியாவுக்கு பொருளாதார தடை விதிச்சாங்க. அந்த அப்துல் கலாம் அண்ட் வாஜ்பாய் சேர்ந்து பொக்ரான் வந்து வெடிச்சாங்க. அதனால அந்த படம் நின்று போச்சு. அப்புறம் marma yogi நமக்கு தெரியும். marma yogi வந்து ஒரு அருமையான படமாக பயங்கரமா பிராக்டிஸ் பண்ணி சூப்பரா கொண்டு வர்றதுக்கான எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருந்தாரு. பட் குசேலங்கிற படம் ரிலீஸ் ஆகி பிரமிடு சாய்மீராக்கு மிகப்பெரிய தோல்வி அடைஞ்சதுனால அவங்க நிறைய லைனப்ல ஏகப்பட்ட படங்கள் ஏகப்பட்ட தியேட்டர்லாம் லீஸுக்கு எடுத்திருந்தாங்க. அவங்களுக்கு பெரிய நஷ்டம் ஏற்பட்டதுனால அவங்களால அந்த படத்தை பண்ண முடியல. அதுக்கப்புறம் நம்ம எல்லாருக்கும் தெரியும் கண்டேன் சீதையை, கேரளாவோட பாக்யராஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு டைரக்டர் வந்து கண்டேன் சீதைன்னு ஒரு படம், அவருடைய படம் தான் அது. அந்த படத்தை வந்து இங்க ரீமேக் பண்றதுக்கு பிளான் பண்ணாங்க. சில நாள் படப்பிடிப்பு நடந்தது. கண்டேன் சீதை கமல், நாசர், ரமேஷ் அரவிந்த்லாம் நடிச்சாங்க. பட் அந்த படம் வந்து டிராப் ஆகி அதுக்கப்புறம் தான் அவ்வை சண்முகி படம் நம்ம எடுத்தோம். ஸோ அந்த படம் வந்து அவ்வை சண்முகி மாபெரும் வெற்றி பெற்ற படமா அமைஞ்சது. கேரளாவோட பாக்யராஜ் அப்படின்னு அறியப்பட்ட பாலச்சந்திர மேனன் இயக்கிறதா இருந்த படம். ஸோ அது இல்லாம தான் நம்ம அவ்வை சண்முகி படம் வந்தது. அப்புறம் இது நம்ம தெனாலி படத்துக்கு முன்னாடி நரன் அப்படின்னு ஒரு விளம்பரம் வந்தது. KS Ravikumar, Kamal Haasan, Naran வந்து ஃபுல் பேஜ் விளம்பரம்லாம் வந்தது தினத்தந்தியில. பட் அந்த படம் எடுக்கப்படலை. அது என்ன மாதிரி கதையா இருக்கும் அப்படின்னு ஐடியா இல்லை. ஸோ அது இல்லை. அதுக்கப்புறம் நம்ம கங்கை அமரன் வந்து ஒரு படம் இயக்கிறதா இருந்தது. அதிவீர பாண்டியன்னு டைட்டில் வச்சு கமல், ஐஸ்வர்யா, ரஷ்மி பொண்ணு அவங்கெல்லாம் சேர்ந்து நடிக்கிற மாதிரி ஒரு படம். பட் அந்த படமும் நடக்கல. அது வந்து இளையராஜா வந்து நீ போய் நடிக்கலாமா அப்படின்னு கமல்கிட்ட கேட்டு போய் போய் கங்கை அமரன்லாம் ஒரு டைரக்டர்னு அவர் படத்துல போய் நடிக்கிற, தான் தம்பியோட வாய்ப்பையே தட்டி பறிச்சார் இளையராஜான்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி அது நடந்தது. அதுக்கு பதிலாக தான் தேவர் மகன் படம் வந்தது அதே காலகட்டத்துல. அப்புறம் கமல் சார் வந்து இந்த பழைய பேர் வைக்கிறது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் இது அமரகாவியம்னு ஒரு படத்துக்கு பேர் வச்சு அதை தொடங்குறதா இருந்தது, அது நடக்கல. அந்த படத்தை வேற யாரோ ஒருத்தர் எடுத்தாரு, ஆர்யா தம்பி எடுத்தாருன்னு நினைக்கிறேன் அமரகாவியம். அப்புறம் மீண்ட சொர்க்கம் அப்படின்னு ஒரு டைட்டில், அதை அவர் எடுக்கல. அப்புறம் vaama maargam, வாம மார்க்கம்னா லெப்டிஸ்ட் ஐடியாலஜியை வச்சு அவர் ஒரு வாம மார்க்கங்கிறது குண்டலினியில சொல்லக்கூடிய ஒரு யோகால பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அது அவர் வந்து அந்த லெப்ட் ட்ரிக்கும்பாங்க, அது இடது தந்திரம். ஸோ அந்த லெப்ட் ஐடியாலஜி, அதாவது அந்த கம்யூனிஸ்ட் விஷயத்தை வச்சு பண்ண போற ஒரு படமா இருக்கும். அது வந்து குளோபல் ஜியோ பொலிட்டிக்கல் த்ரில்லரா இருக்குங்கிற மாதிரி சொன்னாங்க. பட் அந்த படம் வரல, அதுவும் அப்படியே நின்று போச்சு அந்த ஐடியாவும். அதே மாதிரி இன்னொரு படம் வந்து நின்று போன படம் அப்படின்னு பார்த்தோம்னா, டைரக்டர் மிஷ்கின் வந்து உலகநாயகன் Kamalhaasan ஐ வச்சு இயக்கிறதா படம். அதாவது புத்தரோட பல்ல வந்து புத்தர் இவரோட பையன் அசோகரோட பையன் கொண்டு போறதாகவும் அவருக்கு வந்து பாதுகாப்பா கமல் போற மாதிரி ஒரு கதை. அவரை பயங்கரமா அங்க வந்து அதை திருடுறதுக்கு ஆட்கள் வராங்க, ஏகப்பட்ட பேர் வராங்க. அதை சேஃபா எப்படி கமல் அந்த புத்தரோட பையனை கூட்டு போய் சிலோன்ல இலங்கையில கொண்டு போய் சேர்க்கிறாரு அப்படிங்கிறது தான் கதை. பயங்கர ஆக்ஷனா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியாக சொல்லப்பட்ட கதை. பட் அது எடுக்கப்படலை. There is a difference of opinion between Kamal Haasan and Mysskin வந்த காரணத்தினால அந்த படம் நின்று போச்சு. இதெல்லாம் எனக்கு ஞாபகம் உள்ள சில படங்கள். இன்னும் நிறைய ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கும். Kamalhaasan ஐ பத்தி நம்ம பேசணும்னா எடுக்காத படங்கள் அப்படின்னு நம்ம நிறைய ஏகப்பட்ட விஷயங்கள் பல பேட்டிகள்ல நம்ம படிச்சிருப்போம். சின்ன வயசுல இருந்து எவ்வளவோ பேட்டி படிச்சிருப்போம், எவ்வளவோ புத்தகங்கள் அவரை பத்தி செய்திகள் படிச்சிருப்போம். சன் டிவி வந்ததுக்கு அப்புறம் அவருடைய இன்டர்வியூஸ் பார்த்திருப்போம். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் படிச்சிருப்போம். சில விஷயங்கள் நம்ம டக்குன்னு ஞாபகம் வராது. இந்தந்த படம்லாம் நின்று போச்சு அப்படிங்கிறப்ப நமக்கு ஆஹா இந்த படம்லாம் அப்புறம் சொன்னதுக்கு அப்புறம் தெரியும், ஆஹா இதை நம்ம மறந்துட்டோமே அப்படிங்கிற மாதிரியான நிறைய ஐடியாஸ் கமல் சார் பேசிக்கிட்டே இருப்பார். ஒரே நேரத்துல 4-5 கதையெல்லாம் சொல்லுவாராம், புது புது ஐடியா சொல்லிக்கிட்டே இருப்பாராம். ஸோ அந்த மாதிரியான ஒரு கலைஞர் அவரு. நிறைய ஏகப்பட்ட ஐடியாஸ் அவர் மூளையில இருக்கும். கிருஷ்ணலீலா அப்படின்னு ஒரு படம் எடுக்கிறதா இருந்தது, கமல் கௌதமி நடிக்க. அப்புறம் அம்மா அப்பா ஆட்டம் அப்படின்னு சொல்லி கமலும் அமலாவும் நடிக்கிறதா ஒரு ஐடியா இருந்தது. அதெல்லாம் நடக்கல. அப்புறம் நமக்கு தெரியும் sabash naidu அந்த படம் படப்பிடிப்பு நடந்து சில நாள் நடந்ததுக்கு அப்புறம் அந்த படம் நிப்பாட்டப்பட்டது. கமலுக்கு ஆக்சிடென்ட் ஆகி அந்த படம் நிப்பாட்டப்பட்டதெல்லாம் நமக்கு ஞாபகம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நான் எனக்கு ஞாபகம் இருக்கிறத சொல்லியிருக்கேன். ஞாபகம் விட்டு போனதை நீங்க சொல்லுங்க கமெண்ட்ல. மகளிர் மட்டுமா ஹிந்தியில எடுத்தாங்க லேடிஸ் ஒன்லின்னு. அதுல நாகேஷ் நடித்த அந்த டெட் பாடி கேரக்டர்ல உலகநாயகன் Kamalhaasan நடிச்சிருந்தாரு. அந்த படம் ஃபுல்லா எடுத்து முடிக்கப்பட்டு ரிலீஸ் பண்ணாம அப்படியே வச்சுட்டாங்க. எதனால அப்படி பண்ணாங்கன்னு இப்ப வரையும் நமக்கு புரியல. அது ஒரு வராத ஒரு படம்.